கோல்டு வந்துட்டு 2 டன் வரைக்கும் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து படிப்படியாக அப்படியே எடுத்துகிட்டு போய் 3 டன் 4 டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். டைமண்டும் வந்துட்டு இப்போது 5000 கேரட் 10,000 கேரட் மாதத்துக்கு பண்ணுற மாதிரி வந்துட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே டெவலப் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்கும் போதும் நம்ம வந்து ஹோல்சேலில் இருக்கும்போது வந்து என் கன்சியூமருக்கு வந்துட்டு நம்ம யார் என்ன ஏதுன்னு தெரியாது. ஸோ எப்போவுமே வந்துட்டு திரைக்கு பின்னால் இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த அளவுக்கு டெவலப் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். பட் நம்மளுடைய கம்பெனி பேர் நம்மளை பற்றி மக்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னால் அது கரெக்ட் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு நாள் ரியலைஸ் பண்ணேன். ஸோ அந்த மாதிரி ரியலைஸ் பண்ணும்போது தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஏன் ஃபார்வேர்டு இன்டகிரேஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு jewel one அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம். இன்றைக்கி வந்து 12 கிளைகள் இருக்குது. வெகு விரைவில் வந்துட்டு இன்னொரு 1-2 கிளைகளும் வரப்போகுது. இப்போது எனக்கு அடுத்தது வந்துட்டு என்னுடைய பையன், டாட்டர் ரெண்டு பேருமே வந்து பிஸ்னஸில் ஜாயின் பண்ணியிருக்காங்க.
எமரால்டு jewel one இந்த நேமோட ரீசன் என்னங்க சார்?
அதாவது இதெல்லாமே விளையாட்டு போல் நான் வச்சது தான். எமரால்டு jewel industry அப்படிங்கிறது வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் எமரால்டு ஜுவல்லர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. இது எப்படி அப்படின்னு சொன்னால், college இல் வந்துட்டு நம்ம விளையாட்டு போக்கில் வந்துட்டு நான் பெரியவனானா நான் ஜுவல்லரி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி வந்துட்டு பேசிகிட்டு இருந்தோம். அப்போ வந்துட்டு எந்த மாதிரி பேர் என்ன வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது சும்மா வாய்க்கு வந்தது வந்து எமரால்டு ஜுவல்லர்ஸ்ன்னு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தோம். பட் college முடிச்சு வந்தவுடனே என் கூட இருந்தவங்க வந்துட்டு சும்மா பேச்சுக்கு சொன்ன மாதிரி இருந்துச்சு. பட் அதை வந்துட்டு நான் அடி மனசில் வாங்கிட்டேன். நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது வந்துட்டு அது என்ன college டயத்தில் நான் என்ன நினச்சனோ அதே பேரை வந்துட்டு நான் வந்து வச்சு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன்.
இப்போ வந்துட்டு ஜுவல்லர்ஸ் அப்படின்னு எடுத்துட்டாலே வந்து மோஸ்டா நார்த் இந்தியன்ஸ், மலையாளிஸ் அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும். அவங்களுக்கு மத்தியில ஒரு தமிழாள், நம்ம ஊர் பசங்க இல்லை நம்ம ஊரை சேர்ந்த ஒருத்தங்க வந்துட்டு ஒரு ஜுவல் விற்கும் போது இல்லை jewel industry ஸ்டார்ட் பண்ணும் போது அது எவ்வளோ காம்படிஷனாக இருந்தது?
யாரும் செய்யாத வேலையை நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் காம்படிஷனே இல்லை. நான் தொடர்ந்து வந்து நான் டெவலப் பண்ணிட்டு போயிட்டே இருந்தேன். ரெண்டாவது வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு ஸ்க்ராட்சிலிருந்து வந்திருக்கேன். ஸோ எனக்கு வந்துட்டு போனோம், எனக்கு ஏழ்மைங்கிறது என்னங்கிறது எனக்கு நல்லா தெரியும். நான் வந்து தைரியமாக எந்த ரிஸ்க் வேணாலும் எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருந்ததுனால வந்துட்டு நான் என்ன சம்பாரிச்சேனோ அதை பூரா வந்து பிஸ்னஸ்லேயே வந்து ரீஇன்வெஸ்ட் பண்ணேன். அந்த டயத்தில் வந்துட்டு பிஸ்னஸில் மெஷினரியை வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணது யாருமே ரெடியாக இல்லை. நான் நினச்ச மாதிரி மெஜாரிட்டி 99.9% சொல்லலாம். மக்கள் வந்துட்டு ஏர்ன் பண்ணாங்கன்னா ஒரு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், ஜாலியாக இருக்கணும். ஸோ அது இல்லாமல் நான் வந்துட்டு கம்ப்ளீட்டாக ரீஇன்வெஸ்ட் பண்ணி டெக்னாலஜியில் இன்வெஸ்ட் பண்ணேன். ஸோ இது வந்து எனக்கும் மற்றவங்களுக்கும் உண்டான வித்தியாசம். இன்றைக்கி வந்து நிறைய ஃபேக்ட்ரிஸ் இருக்குது, நிறைய பேர் பண்ணுறாங்க. பட் அந்த காலத்தில் 1984 வந்து பார்க்கும்போது வந்துட்டு அந்த மாதிரி யாருமே இன்வெஸ்ட் பண்ணல. ஸோ அதில் ஒரு இன்வெஸ்ட் பண்ணதுலேயும் நான் ஒரு முன்னோடியாக இருந்ததுனால வந்துட்டு எனக்கு காம்படிஷனும் இல்லை, யாருமே என் பக்கத்துலேயும் வரலை. இன்றைக்கி வந்து பெருமையாக சொல்லலாம், இந்தியாவில் வந்துட்டு தங்க நகை உற்பத்தியில் வந்துட்டு ஒரு பெரிய மேனுஃபேக்சரிங் ஃபேக்ட்ரி அப்படின்னா அது எமரால்டு jewel industry அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக சொல்லலாம்.
கண்டிப்பா நம்ம ஒரு படி ஏறணும்னா ஒரு படி இறங்குறது அந்த மாதிரி இருக்கிறது எல்லாரோட லைஃப்லயும் இயல்பா நடக்கிறது. ஒரு பிசினஸ்னு எடுத்துக்கிட்டாலும் ஒரு அப்ஸ் இருந்தா ஒரு டவுன் இருக்கும். அந்த மாதிரி உங்களால பியர் பண்ணிக்கவே முடியல, இல்ல இது ரொம்ப பெரிய ஒரு அடி அப்படின்னு நினைக்கிற சரிவு ஏதாவது இருந்திருக்குங்களா?
இப்போ நான் வந்துட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நான் இங்கே வந்துட்டு அகமதாபாத் எனக்கு ஃபஸ்ட்டு போனதில்லை. நான் கோயம்புத்தூர்லேருந்து அகமதாபாத் போகிறேன். ஃபஸ்ட் டைம் போனேன், பிஸ்னஸ் பண்ணிட்டேன். செகண்ட் டைம் போனேன், என்னுடைய அன்ஃபார்ச்சுனேட் என்னுடைய ட்ரெயின் வந்துட்டு 8 மணிக்கு போக வேண்டிய ட்ரெயின் வந்து 12 மணிக்கு போச்சு. 4 மணி நேரம் டிலே. அங்கே வந்து நைட்டு எல்லோரும் தூங்கிட்டு இருப்பாங்க. நான் வந்து ஹோட்டலுக்கு போகணுன்னே நிறைய பணம் செலவு பண்ணி பெரிய ஹோட்டலில் தங்க முடியாது. ஒரு சின்ன சந்துக்குள்ளே வந்துட்டு கம்மி வாடகை இருக்கிற மாதிரி ஒரு ஹோட்டல். ஸோ ஸ்டேஷன்லேருந்து இறங்கி ஒரு மெயின் ரோட்டில் இறங்கி நடந்து போகணும். நான் நடந்து போயிட்டு இருக்கும்போது வந்து நைட் ரவுண்ட்ஸில் வந்துட்டு போலீஸ்காரங்க வந்தாங்க. அவங்க வந்துட்டு என்னை வந்துட்டு பார்த்துட்டு என்னமோ கேட்க வந்தாங்க. குஜராத்தியில் கேட்டாங்க. எனக்கு சரியாக புரியல. நான் மஃப்டியில் வரும்போது வந்துட்டு நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, இவன் திருடன் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிச்சிட்டேன். ஓட ஆரம்பித்தவொடனே அவனுக்கு வந்து என் மேலே சந்தேகம் வந்துருச்சு. ஓ, இவன் திருடன் போல இருக்கு, அதனால தான் ஓடுறான்ட்டு அவன் நினச்சிட்டான். நான் வந்துட்டு இவன் திருடன் என்கிட்ட திருடிட்டு போகிறதுக்காக வந்திருக்கான்னு நினச்சிட்டோம். ஸோ அந்த மாதிரி ஓடும்போது வந்துட்டு கடைசியில் வந்து ஓடி வந்து அவன் என்னை பிடிச்சான். பிடிச்சிட்டு வந்துட்டு நான் வந்துட்டு போலீஸ் ஐடென்டிட்டி, நீ ஏன் என்னை பார்த்த உடனே ஓடின, நீ ஏதோ தப்பு பண்ணுற அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. ஸோ உடனே அவங்க போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போனாங்க. சரி, அந்த குஜராத்தில் வந்துட்டு ஹிந்தி ஜாஸ்தி பேச மாட்டாங்க, குஜராத்தியில் பேசுவாங்க. ஸோ வேறு என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரில. அப்புறம் வந்து என்னுடைய டீலருக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ண உடனே வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொன்ன உடனே அவங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இது ஜென்யூன் வியாபாரி தான், உன்கிட்ட நீ அவங்க நகை கொண்டு வந்திருக்காங்க, அந்த நகையில் வந்துட்டு எல்லாமே ஓச்சர் இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படின்ட்டுலாம் சொல்லி ப்ரூவ் பண்ணாங்க. பட் அந்த 12 மணிக்கு இந்த மாதிரி நடக்கும்போது வந்துட்டு, ஏன்னா ஆரம்பத்துலேயே இந்த மாதிரி நடக்கும்போது, ஏன்னா இருக்கிற முதல் கம்மி, நிறைய பேர்த்திட்ட கடன் வாங்கியிருக்கோம். கடன் வாங்கிட்டு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற அந்த பயம், பதட்டம் எல்லாமே இருந்துச்சு. அது போக நான் வந்துட்டு இங்கே வந்து வீட்டுக்கு வந்து நான் சொல்லும்போது எல்லாருமே பயந்துட்டாங்க. இனிமேல் நீ போகாத, இவ்வளோ வந்து நீ அவ்வளோ தூரம் போயிட்டு அங்கே ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னு சொன்னால், ஏன்னா வீட்டில் இருக்க மற்றவங்களுக்கெல்லாம் வந்து ஜாஸ்தி லாங்குவேஜ் தெரியாது, ஸோ எங்களால் வந்து ஹெல்ப் பண்ண முடியாது, ஸோ டெஃபினட்டாக நீ போகாத அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பட் நான் வந்துட்டு மன தைரியத்தோட கண்டிப்பாக நான் போவேன். அது வந்து நான் எந்த தப்பும் பண்ணலை, நான் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டேன், பார்த்தா கிளியர் ஆயிடுச்சு, அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை, இது மாதிரி ப்ராப்ளம் வரும், இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோட தொடர்ந்து நான் பயணித்தேன். ஸோ இதே மாதிரி பண்ணிகிட்டே இருக்கும்போது வந்துட்டு பிஸ்னஸ் நம்ம நல்லா பண்ணிகிட்ருக்குமே, நிறைய பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சிங்கப்பூரில் ஏன் பிரான்ச் போடக்கூடாது, சிங்கப்பூரில் வந்துட்டு கேள்விப்பட்டிருக்க சின்ன வயசில் வந்து நிறைய தமிழ் ஆளுங்க இருக்காங்க, மக்கள் நிறையா இருக்காங்க, அங்கே வந்து வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிங்கப்பூரில் வந்து ஒரு பிரான்ச் ஆரம்பித்தேன். சிங்கப்பூரில் ஆரம்பிக்கும் போது வந்து எனக்கு தெரியாது அங்கே விலைவாசி எப்படி இருக்கும், அங்கே வந்து சேலரிஸ்லாம் எப்படி இருக்குங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ அங்கே பார்க்கும்போது பார்த்தா சேலரி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. நான் ஒரு இந்தியனை கூப்பிட்டு போனால் 2 சிங்கப்பூரியனுக்கு வேலை கொடுக்கணும். நம்ம இந்தியன் வேலை செய்கிற மாதிரி அந்த சிங்கப்பூரியன்ஸ் வேலை செய்ய மாட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே வந்துட்டு நிறையா தமிழ் மக்கள் இருக்காங்கிற ஒரு நம்பிக்கையில் போனேன். நான் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. அங்கே எவ்வளோ வந்துட்டு தமிழ் மக்கள் இருக்காங்களோ அதை காட்டிலும் கூடுதலாக வந்துட்டு ஜுவல்லரி இருக்குது. ஜுவல்லரியும் வந்துட்டு இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. அப்போது ரொம்ப அதாவது டிமாண்டுக்கும் சப்ளைக்கும் கரெக்டாக மேட்ச் ஆகலை, டிமாண்டு கம்மியாக இருந்து சப்ளை ஜாஸ்தி ஆச்சுன்னா கட் த்ரோட் காம்படிஷன் வரும். ஸோ அதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், நான் நினச்ச மாதிரி வந்து என்னால் வால்யூமும் பண்ண முடியல, நான் எதிர்பார்த்த ப்ராஃபிட்டும் வரல, செலவும் ஜாஸ்தி. இப்படியே பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னடா பண்ணுறது, இப்படியே லாஸ் ஆகிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மலேசியா பக்கத்தில் இருக்க அங்கே நிறைய தமிழ் மக்கள்லாம் இருக்காங்க, அங்கே ஒரு பிரான்ச் போட்டால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் ஒரு பிரான்ச் போட்டேன். அங்கேயும் வந்துட்டு இதே மாதிரி தான் வந்துட்டு நிறையா நம்பிக்கையோடு பண்ணேன். கடைசியில் பார்த்தா அங்கே வந்துட்டு லா அண்ட் ஆர்டர் வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்துச்சு. வெளியில் தங்கத்தை எடுத்துகிட்டு போகிறது எல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது எவ்வளோ நாள் இந்த மாதிரியே கஷ்டப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு மலேசியா ஆப்ரேஷன் க்ளோஸ் பண்ணிட்டோம், சிங்கப்பூர் ஆப்ரேஷன் க்ளோஸ் பண்ணிவிட்டு துபாயில் பண்ண ஆப்ரேஷன் மட்டும் இது வரைக்கும் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேலே பண்ணிகிட்ருக்கோம். துபாயில் வந்து நல்லா பண்ணுறோம். ஏன்னா அந்த கண்ட்ரி வந்துட்டு ஃபுல் சேஃப்டி இருக்குது, செக்யூர்டு கண்ட்ரி. அங்கேயும் காம்படிஷன் இருக்குது, பெரிய லெவலில் சம்பாதிக்க முடியாது. பட் ஒரு பெருமைக்காக நானும் வந்து என்னுடைய ஜுவல்லரி உலகம் பூரா போகுது, எனக்கும் ஒரு ஆஃபீஸ் துபாயில் இருக்குது, துபாய் மூலிமா உலகம் பூரா போகலாம், இன்றைக்கி இல்லைன்னு சொன்னால் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி ஃப்யூச்சரில் கிடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே சார், இப்போ நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே வந்து அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இல்லை நம்ம கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகுற வரைக்கும் அந்த ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துட்டு இருக்கும். அந்த டைம்ல ஃபேமிலி வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்தாங்க? உங்க ஒய்ஃப் ஆகட்டும், ஏன்னா நம்ம ஒரு ஸ்ட்ரகிள்ல இருக்கோம்னா நம்ம மட்டும் பாதிக்கப்பட மாட்டோம், ஃபேமிலியும் தான் அதுல சஃபர் ஆவாங்க. அந்த சுச்சுவேஷனை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணாங்க?
அதாவது இந்த ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறது வந்து நான் தெரிஞ்ச கிட்டத்தட்ட 40 வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கேன். நம்மளாம் ஸ்ட்ரகிள்ன்ட்டு எடுத்தால் ஸ்ட்ரகிள்னு பண்ணணும், அதை சந்தோஷமாக எடுத்துக்கிறதா இருந்தால் சந்தோஷமாக எடுத்துக்கலாம். இன்றைக்கும் ப்ராப்ளம்ஸ் இருந்துட்டு தான் இருக்குது. இப்போ ஆல் ஆஃப் அ சடன் வந்துட்டு தங்க விலை வந்துட்டு 20%லேருந்து 30% ஏறிடுச்சு. என்கிட்ட கிட்டத்தட்ட 7000 பேர் வேலை செய்கிறாங்க. ஆர்டர்ஸ் வந்து கண்டினியூஸாக வந்தால் மட்டும்தான் நான் வந்து வேலை கொடுக்க முடியும். தங்கம் இந்த மாதிரி ஆல் ஆஃப் அ சடன் 20% 30% அப்படின்னு சொல்லி ஏறும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஆர்டர் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வராது. பட் இது பேலன்ஸ் பண்ணணும். அப்போ வந்துட்டு இந்த ஸ்ட்ரகிளிங்கில் ஜெயிக்கணும்னு சொன்னால் நம்ம வித்தியாசமாக யோசனை பண்ணணும். இப்போ நான் வந்துட்டு கல்யாணம் ஆகும்போதே நான் வந்துட்டு ஒய்ஃப்ட்ட சொல்லியிருக்கேன், என்னுடைய பிஸ்னஸ் தான் என்னுடைய முதல் மனைவி அப்படின்ட்டு சொல்லி தான் அதுக்கு ஓகேன்னு சொன்னால் தான் கல்யாணமே பண்ணுவேன்னு சொன்னேன். ஸோ அந்த மாதிரி சொல்லி நான் ஸ்டார்ட் பண்ணேன். She is very cooperative lady. Actually நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதை அவங்க வந்து தோளோட தோள் நின்று எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரகிள் வரும்போது செய்யும்போது நான் எது சொன்னாலும் வந்து அவங்களும் வந்துட்டு என்ன போலவே வந்துட்டு பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க வந்துட்டு எந்த கஷ்டம் வந்தாலும் என் கூடயே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருப்பாங்க. பட் நான் ஒரு டிசிப்ளின் நான் வச்சுட்ருப்பேன். சண்டே அப்படின்னு சொன்னால் it's a family day, ஃபேமிலிக்கு வேண்டியதாக கம்ப்ளீட்டாக வந்து ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருப்பேன். இப்போ அவங்களோட தான் இருப்பேன். மறுபடியும் வந்துட்டு காத்தால வந்துட்டு என்னுடைய என்டையர் ஃபேமிலியே வந்து ஹெல்த் ஃப்ரீக்குன்னு சொல்லலாம். எல்லாருமே ஆரோக்கியத்தில் வந்துட்டு கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ மார்னிங் வந்து எல்லாருமே எக்ஸசைஸ் பண்ணுவோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 2 hours வந்து எக்ஸசைஸ் பண்ணும்போது எல்லாருமே ஒட்டுக்காக இருப்போம். அதுக்கப்புறம் வந்துட்டு சண்டேஸ் கண்டிப்பாக இருப்போம். நைட் சம்டைம்ஸ் வந்துட்டு டின்னர் இதெல்லாம் ஒட்டுக்காக எடுத்துக்குவோம். இந்த மாதிரி தான் ஃபேமிலிக்கு வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. நேச்சர்லேயே வந்துட்டு ரெஸ்பான்சிபிலிட்டி பெருசாக இருக்கும்போது நம்ம செல்ஃபிஷாக வந்து நம்ம ஃபேமிலியை மட்டும் நினைக்கக்கூடாது. நம்மளை சுற்றி இருக்கிற 7000 ஃபேமிலியும் வந்துட்டு ஃபேமிலியாக தான் எடுக்கணும். 7000 பேரையும் நம்ம ஃபேமிலியாக நினைக்கணும். இது வந்து ஒரு ஆர்ட், எல்லாத்தினாலையும் பண்ண முடியாது. அதாவது ஃபேமிலியும் மேனேஜ் பண்ணணும், ஃபேக்ட்ரியும் மேனேஜ் பண்ணணும், டீலர்ஸையும் மேனேஜ் பண்ணுறதுங்கிறது ஒரு ஆர்ட். பட் நம்ம குறிக்கோள்ங்கிறது கரெக்டாக இருந்து அந்த குறிக்கோளை நோக்கி நம்ம பயணித்தோம்னு சொன்னால் அந்த கெப்பாசிட்டி நம்மளுக்கு வந்துடும். எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லபடியாக மேனேஜ் பண்ணி எல்லாத்தையுமே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்க முடியும். எப்பவுமே பாசிட்டிவாக இருப்பேன், எப்பவுமே சந்தோஷமாக இருப்பேன். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை பாசிட்டிவாக தான் நான் அணுகுவேனே தவிர அதை நெகட்டிவாக எடுக்க மாட்டேன். அது நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, அதை வந்துட்டு எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிக்குவேன். எதில் இருந்தாலும் அந்த டயத்தில் வந்து கஷ்டமாக இருக்கலாம், பட் அதுலேருந்து ஏதாவது ஒன்று கற்றுக்குவேன். அந்த கற்றுக்கிறது வந்து வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு ஒரு படியாக இருக்கும்.
நீங்க சொல்லும் போதே சொல்லியிருந்தீங்க, சண்டே அப்படின்னா ஃபேமிலிக்காக தான் அப்படின்னு ஒதுக்கிடுவேன். இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்தே இருக்குங்களாங்க சார், இல்ல ஒரு அளவுக்கு ஸ்டேபிள் ஆன பின்ன அந்த ஒரு பாலிசி வந்து கொண்டு வந்துக்கிட்டீங்களா?
அதாவது நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணது வந்து 1984, எனக்கு கல்யாணம் பண்ணது 1990. இந்த 6 வருஷம் இருக்குல்ல, எப்படி உழைச்சேன்னு எனக்கே தெரியாது. நான் வருவேன், கண்டினியூஸாக வேலை பண்ணுவேன். ராத்திரி 1 மணி ஆகுதா, 2 மணி ஆகுதா, 4 மணி ஆகுதா, 5 மணி ஆகுதான்னு தெரியாது. ஏன்னா என்னுடைய கமிட்மெண்ட்டு தான் எனக்கு முக்கியம். ஸோ அந்த 1990 வரைக்கும் வந்துட்டு, because நான் பேச்சுலர், எவ்வளோ நேரம் வேணாலும் ஸ்பெண்ட் பண்ணலாம். அம்மா இருப்பாங்க, அம்மா வந்து நான் எப்போ போனாலும் சாப்பாடு கொடுப்பாங்க. ஸோ அவங்க வந்து நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் கோஆப்ரேட் பண்ணாங்க. அவங்க வந்துட்டு இடைஞ்சலாகவே இல்லை. ஸோ அந்த டயத்தில் அந்த 6 வருஷம் வந்துட்டு என்னால் எவ்வளோ உழைக்க முடியுமோ அவ்வளோ உழைச்சிருக்கேன். அதாவது தூக்கத்தை பார்க்க மாட்டேன், எதுவுமே பார்க்க மாட்டேன். வேலை தான் எனக்கு முக்கியம். வேலை ஆரம்பித்தேன்னா நான் முடிக்கும்போது தான் அந்த டீமையும் அதே மாதிரி நான் வச்சுக்கிட்டு அப்படியே வந்து டெவலப் பண்ணேன். அவங்களுக்கு வேண்டிய தேவைகள், அவங்களுக்கு என்ன வேணும், அவங்கள எப்படி மோட்டிவேட் பண்ணணும், அவங்களுக்கு வந்துட்டு ஃப்ரீயாகவே வந்துட்டு வீடு கட்டி கொடுத்தேன். என் கூட வந்துட்டு கிட்டத்தட்ட 8 வருஷம் 10 வருஷம் கஷ்டப்பட்டாங்க. அதாவது ஆரம்ப காலத்தில். அந்த காலத்தில் வந்துட்டு நான் சொன்னேன், உங்களுக்கு நீ 8 வருஷம் நீங்கள் நல்லா கஷ்டப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வீடே கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடு கூடி கட்டி கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி ஒரு டீமை வந்து டெவலப் பண்ணி என் கூடயே ஹார்ட் ஒர்க் பண்ண சொன்னேன், பண்ண சொன்னேன், பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து காரணம். இன்றைக்கி இந்த அளவுக்கு டெவலப் ஆகிறதுக்கு இதெல்லாம் தான் காரணம். ஸோ 90ஸ்க்கு மேலே கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு டெஃபினட்டாக வந்துட்டு சண்டே வந்துட்டு ஒரு நாள் ஃபேமிலிக்காக ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மாறினேன். மற்ற நாள் என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அப்போ வந்துட்டு சாதாரணமாக 12 கூடி ஆகும், 1 மணி கூடி நைட்டு ஆகும். பட் சண்டே ஒரு நாள் வந்து கம்ப்ளீட்டாக ரெஸ்ட்டு, வீட்டில் ஃபேமிலியோடு தான் இருப்பேன், வெளியில் போவேன். இந்த குழந்தைகள் பிறந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு அவங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த சண்டே வந்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணேன். ஸோ அதனால் வந்துட்டு பெருசாக எனக்கு பாதிப்பு இல்லை. அவங்களும் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க, எல்லாரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் வந்துட்டு எனக்கு பெரிய பிரச்சனை எதுவும் வரல.
ஓகே சார், நீங்க வந்து சொன்னீங்க அந்த ஒரு 8 வருஷ காலம் வந்துட்டு ஒரு டீமே உங்களுக்கு வேண்டி ஒர்க் பண்ணாங்க, அவங்க வந்துட்டு அவங்களும் தான் இந்த சக்சஸ்க்கு ஒரு பெரிய காரணம்னு. அந்த மாதிரி ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் உங்களுக்கு உறுதுணையா இருக்கிற ஒரு முக்கியமான பர்சன் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க?
என்னுடைய ஸ்டாஃப் தான். அதாவது நான் எப்படி பிஸ்னஸ் பண்ணுறேன், இப்போ அன்னைக்கு வந்துட்டு நான் ஹேண்ட்மேடு ஸ்டார்ட் பண்ணுறேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி செட் ஆஃப் பீப்புள் வேணும். அவங்கள நல்லபடியாக வச்சுக்கிட்டு நல்லா பண்ணோம். ஒன்ஸ் டெக்னாலஜிக்குன்னு சொல்லி வந்தோம் அப்படின்னு சொன்னால் படித்தவங்க, டெக்னிக் தெரிஞ்சவங்க வேணும். ஸோ அந்த மாதிரி ஆளுகளை வந்துட்டு டீமை டெவலப் பண்ணி அந்த மாதிரி ஆளுகளோட பயணித்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இன்றைக்கி ஸ்டேஜில் வந்துட்டு நல்லா மார்க்கெட்டிங் பண்ணணும். ஏன்னா டிஜிட்டல் வேர்ல்டில் இருக்கோம், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எல்லாமே பண்ணணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆளுகளை வச்சு அதை நம்ம பண்ணுறோம். ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜிலும் எந்தெந்த மாதிரி ஆளுகள் வேணுமோ நம்மளை சுற்றி அந்த மாதிரி ஆளுகளை வச்சுக்கிட்டு அவங்க மூலியமாக வந்துட்டு அப்படியே டெவலப் பண்ணுறோம். இவங்க இல்லைன்னா நான் இல்லவே இல்லை. இது வந்து ஒரு பெரிய டீம் ஒர்க். இந்த டீம் ஒர்க்னால் மட்டும்தான் ஜெயிக்க முடிஞ்சது. ஸோ மொத்தத்தில் வந்துட்டு இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து ஒரு தொடர்கதை, தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கோம். காலத்துக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு நம்ம மாறுறதுக்கு ரெடி. மக்களுக்கு என்ன தேவையோ, காலத்தில் எந்த டெக்னாலஜி இருக்கோ, எந்த டெக்னாலஜியில் எப்படி பண்ணால் ஜுவல்லரி வந்துட்டு ரொம்ப சிறப்பாக பண்ண முடியுமோ அதை நோக்கி வந்து பயணிச்சுட்டே இருக்கும். இந்த பயணம் வந்து ஒரு தொடர்கதை, தொடர்ந்து இருக்கும்.
Okay sir. நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம கனவு எவ்வளோ பெருசு வேணாலும் காணலாம், ஆனா அதுக்கான உழைப்பும் விடாமுயற்சியும் ரொம்ப முக்கியம். அந்த இடத்த வந்து கண்டிப்பா ஒரு நாள் அடைவோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா நீங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி சார். நன்றி.
Okay, thank you.
Thank you.